வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன சமைச்சோன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கருப்பு வவ்வால் தான் வாங்கியிருக்கு. கருப்பு வவ்வால் மீன், அந்த மீனோட மீன் வறுவலும் மீன் குழம்பு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் வறுவலுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும், மீனை நல்லா மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் உப்பு, கொஞ்சம் லெமன் புளிஞ்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மீன் மேலே தடவி ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டீப் ஃப்ரையோ இல்லை ஷாலோ ஃப்ரையோ நம்ம பண்ணி, அதாவது தோசை சட்டிலேயோ இல்லை நல்லா நிறைய எண்ணெய் விட்டு உள்ள சட்டியில் உள்ளே போட்டோ நம்ம வறுத்து எடுத்தோம்னா மீன் ஃப்ரை ரொம்ப சூப்பரான மீன் ஃப்ரை ரெடி ஆகிடும். மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன செய்யணுன்னா, மீன் குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்து அதை ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் இல்லை 200 கிராம் அந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா உரித்து வச்சுக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தக்காளி நம்ம கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் கட் பண்ணி போடலாம், இல்லைன்னா அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் நம்ம அரைச்சி ஊற்றுனா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கணும். வடைச்சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 2, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் இதெல்லாம், அதை ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா தக்காளியை அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைச்சி ஊற்றியும் நல்லா வதக்கிடணும். வதக்குனதுக்கு ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மிளகாய் தூளை போட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க மீனை உள்ளே போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம குழம்ப வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்குள்ளே பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறது நம்மளோட விருப்பம் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த மாதிரி தான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் அப்புறம் வெள்ளை சாதம், ரசம், இது மட்டும்தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சு இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம் மக்களே.